வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மைசூர் பேலஸுக்கு தாங்க போய்கிட்டு இருக்கோம். ஆமாம், ரீசெண்டாக நம்ம நியூ இயருக்கு நம்ம மைசூர் பேலஸ் போயிருந்தோம். அதோட விளாக் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த பேலஸுக்கு 3 என்ட்ரன்ஸ் இருக்குது. நாங்கள் போனதுன்னு பார்த்தீங்கன்னா வகாரா என்ட்ரன்ஸ்னு சொல்லிட்டு பப்ளிக் அலோவ் பண்ணுற ஒரு என்ட்ரன்ஸுக்கு தான் போனோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் மெயின் சிட்டிலேருந்து ஒரு 160 கிலோமீட்டர் வரும். நீங்கள் பைக்லேயோ இல்லை பஸ்ஸுலையோ ட்ராவல் பண்ணுறதுக்கு நிறையவே ஆப்ஷன் இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா பைக்கில் தான் வந்திருந்தோம். பைக்கில் வந்ததுனால எங்களுக்கு நிறையா டைமை சேவ் பண்ண முடிஞ்சது. உள்ளே போகிறதுக்கு என்ட்ரி டிக்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு 100 ருபீஸும் வாங்குறாங்க, சைல்டுக்கு 50 ருபீஸ் வாங்குறாங்க. வீடியோ கேமரா இது மாதிரி எடுக்கணும்னா சம்டைம்ஸ் வாங்கினாலும் வாங்குவாங்க. நாங்கள் போகும்போது வாங்கலை. நீங்கள் உள்ளே வந்தோடனையும் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பிள் இருக்கும். அதாவது இந்த பேலஸை சுற்றி டோட்டலாக ஒரு 7 டெம்பிள் இருக்கும். அதில் ஒன்று தான் இது. இந்த பேலஸை கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா யது வம்ச உடையார் குடும்பத்தினரால் கட்டப்பட்டது. இந்த பேலஸ் எப்போ கட்டப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1897-ஆம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணி 1912-ஆம் ஆண்டு முடிச்சிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட 15 வருஷம் இதை கட்டியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இடம்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு ஸ்பெஷலாகவே ஒன்று பண்ணியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அன்னிட்ட அலங்காரம்லாம் ஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. அதாவது பேலஸோட ரைட் சைடு எல்லாம் நேச்சரான பூ தான், எல்லாமே ஃப்ளவர் வந்து எல்லாமே நேச்சரு. அங்கே டிசைன் எல்லாம் தேர், இந்த மாதிரி சின்ன சின்ன ஆர்டிஃபிஷியலாக சில அனிமல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அது எல்லாமே ஃப்ளவரை வச்சு மேக் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே அல்டிமேட்டாக இருந்தது. பார்க்குறதுக்கு ஒரு நல்ல வைபாக இருந்தது.
இந்த பேலஸில் பார்த்தீங்கன்னா மல்யுத்தம் செய்வதற்கு, விளையாட்டு சம்மந்தப்பட்ட பயிற்சியெல்லாம் செய்வதற்கு, ஸ்விம்மிங்கு, அந்த புறம்னு சொல்லிட்டு 175 அறைகள் இருக்கிறது. இந்த பேலஸோட ஹைட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிரவுண்டுலேருந்து 145 அடி உயரத்தில் இருக்குது. இந்த பேலஸுக்கு ஆர்கிடெக்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹென்ரி எர்வின் அப்படிங்கிறவர் தான் இதை கட்டுறதுக்கு ரொம்பவே உதவியாளராக இருந்தார். இந்த அரண்மனையை கட்டுறதுக்கு அந்த காலத்தில் செலவுன்னு பார்த்தீங்கன்னா 41,47,000 ரூபா வந்திருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷூ அண்டு செப்பலை ஸ்டோர் பண்ணிக்கிற ஒரு இடம். இதுக்கு 10 ரூபா கொடுத்து நீங்கள் பேக்கு வாங்கி ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு போகணும். உள்ளே போகிறதுக்கு ஷூ அண்டு செப்பல் அலௌடு எதுவும் கிடையாது. நீங்கள் ஏதாவது லக்கேஜோ இல்லை ஸ்மால் பேக் எதுவும் கொண்டு வந்தீங்கன்னா உள்ளே அலௌடு இருக்குது. ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம டேரெக்டாக உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூஸ் எல்லாமே அருமையாக இருந்தது. அதில் கைடன்ஸ் கூட இருப்பாங்க உங்களுக்கு அதோட ஹிஸ்ட்ரி சொல்கிறதுக்கு, என்னென்ன வரலாறு இது மாதிரி சொல்கிறதுக்கெல்லாம் கைடன்ஸும் இருப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு தனியாக அதுக்கு பேமெண்ட்டு பண்ணணும். நீங்கள் அங்கே பார்க்குற ஒவ்வொரு பொருளும் சரி, இல்லை அவங்க பயன்படுத்திய விஷயங்கள், இல்லை அதனுடைய கட்டிடக்கலை, தூண்கள், இது மாதிரி எந்த விஷயம் பார்த்தாலும் அதில் ஒரு பழமை நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஏன்னா பார்க்க அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். நீங்கள் அந்த பேலஸுக்குள்ளே எல்லா இடமும் சுற்றி பார்க்க முடியாது. டூரிஸ்ட்டு பிளேஸுக்குன்னு சொல்லிட்டு சில ரூட் வச்சுருப்பாங்க. அந்த ரூட்டு வழியாக தான் உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகணும். அந்த ரூட்டு வழியாக தான் எக்ஸிட்டும் ஆகணும். நீங்கள் இப்போ பார்க்குற டிராயிங் எதை குறிக்குதுன்னா, அந்த காலத்தில் மக்கள் எப்படி இருந்திருக்காங்க, ஒரு அரசருக்கு எப்படி மரியாதை கொடுத்துருக்காங்க, ஒரு போருக்கு போகும்போது எப்படி ரெடியாக இருக்காங்க, இது மாதிரி நடைமுறையில் இருந்த எல்லா படங்களுமே அங்கே இருக்கும். அதை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், இது மாதிரி தான் அங்கே ஆட்சி நடந்திருக்குன்னு.
இப்போது நீங்கள் பார்க்குற ஆல்பம் எல்லாமே அந்த அரண்மனையில் வாழ்ந்த முக்கியமான நபர்களின் ஃபோட்டோஸ் தான். இது பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே அவங்க தான் இருக்காங்க. யார் யார் என்ன இடத்துல இருந்தாங்க, இல்லை யார் முக்கியமானவங்க அப்படிங்கிற ஆல்பத்தை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காண்டி வச்சுருக்காங்க. இந்த ஆல்பங்களோட சைஸுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சாதாரண சைஸு கிடையாது. அதாவது ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய சைஸில் இருந்தது. இந்த திங்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மன்னர்கள் அறையில் இருக்கிற ஒரு முக்கியமான திங்ஸாக இருந்தது. அதாவது மன்னர்கள் பயன்படுத்திய சின்ன சின்ன கைவினை பொருட்கள், இல்லை பூஜை அறையில் உள்ள சாமான்கள், இது மாதிரி நிறையா விஷயங்கள் இருந்தது. பார்க்கவே கொஞ்சம் அற்புதமாக இருந்தது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மன்னர்கள் வழிபட்ட சிலைகள் எல்லாமே இருந்தது. அதாவது ஃபெஸ்டிவல் காலங்களில் பயன்படக்கூடிய எல்லா பொருள்கள், இந்த தேர், சிலைகள், இந்த பூஜை அறைகள், இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதில் இருந்தது. இந்த பேலஸுக்குள்ளே உள்ள ராஜாவங்களோட சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தத்ரூபமாக இருக்கும். ஏன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்கும். அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த பேலஸில் இப்போ நீங்கள் பார்க்குற இடம் ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா இந்த ஃபோட்டோவை தான் நீங்கள் யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இந்த பேலஸோட ஒரு பால்கனி வியூன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு பேலஸோட ஃப்ரண்ட் பேஜ் தெரியும். அதாவது அந்த முன்னாடி உள்ள வளாகம் நல்லாவே தெரியும். ஏன்னா ராஜாக்கள் இங்கே எல்லாம் உட்காந்துக்கிட்டு அங்கே ஏதாவது விழாக்கள் நடத்துறது, இல்லை போருக்கான முன்னறிவிப்பு தெரிவிக்கிறது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாருமே இந்த இடத்துல தான் ஷேர் பண்ணி ஒரு கூட்டம் மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த இடத்த பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து எவ்வளோ வசதியாகவும் எவ்வளோ ஆடம்பரமாகவும் வாழ்ந்திருக்காங்கன்னு நல்லாவே உணர்த்துது. ஏன்னா இந்த கட்டிடக்கலை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருந்தது. உங்களுக்கு பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ஓரளவு பேலஸுக்குள்ளே எல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த வழியாக தான் எக்ஸிட் ஆகணும். உங்களுக்கு எக்ஸிட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நிறையா புக்ஸு, அதோட ஹிஸ்ட்ரி, அப்புறம் மக்கள்கள், அதாவது மன்னர்கள் பயன்படுத்திய அந்த போருக்கான ஆடைகள், அணிகலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையாவே இருக்கும். அதுவுமே பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் ஓரளவு பேலஸுக்குள்ளே எல்லா இடத்தையும் கவர் பண்ணிவிட்டு ஷூ அண்டு செப்பலை கேரி பண்ணிக்கிட்டு அப்படியே வெளியில் வந்துட்டோம். உங்களுக்கு வெளியில் வரும்போதே பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த வளாகத்துக்குள்ளே நிறையா கோயில் இருக்குது. அதில் ஒன்று தான் இப்போ நாங்கள் போனது. ஏன்னா எங்களுக்கு டைம் ஷார்ட்டேஜாக இருந்துச்சு. அதனால் இந்த சின்ன கோயிலுக்கு மட்டும் ஒன்று போயிட்டு வந்துட்டோம். அதோட வியூவுமே ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் பார்த்தீங்கன்னா மைசூருக்கு ஒரு 7 பிளேஸ் வந்து பிளான் பண்ணி போனோம். பட் எங்களால் 7 பிளேஸையும் கவர் பண்ண முடியலை. ஏன்னா எங்களுக்கு டைம் அவ்வளோ பெருசாக இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா மைசூர் பேலஸ் அண்டு மைசூர் ஜூக்குமே போயிருந்தோம். மைசூர் ஜூவோட வீடியோ வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நம்ம பார்த்தீங்கன்னா பன்னார்கட்டா ஜூன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு ஜூக்கு போயிருக்கோம். அதோட வீடியோ யாரும் பார்க்கலனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அந்த ஜூவை விட இந்த ஜூ நல்லாவே இருக்கும். நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன். வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.